Hi friends, welcome to Kattavandi channel. இப்போ நீங்கள் பார்க்குற டிஎன் இருபத்தி மூணு பிடி அறுபத்தஞ்சு தொண்ணூற்றி மூணு Mahindra five seven five Bhoomiputra வண்டி வந்து ரெண்டாயிரத்தி பதினொன்று மாடல், மூணு ஓனரு. வண்டியில் வந்து டாப் இல்லை, பம்பர் இருக்குது, ஊக் பெட் இருக்குது, ஆர்டினரி ஸ்டேரிங்கு, கட்டை பிரேக்கு. வண்டியில் வந்து டயர் வந்து ரீபோல்ட் டயர் தான் பாருங்கள். மற்றபடி டிஸ்கெல்லாம் நல்லா இருக்குது. வண்டி நல்லா தெளிவாக தான் இருக்குது. நாலு டயருமே பாருங்கள், ரெண்டு டயரு பேக் டயர் ரெண்டு ரீபோல்ட்டு. வண்டி நல்லா மேனியெல்லாம் தெளிவாக தான் இருக்குது. லோ பட்ஜெட்டில் வண்டி வாங்கணும்னு நினைக்கிறவங்களுக்கு, ஓன் யூஸ்க்கு வாங்குறவங்களுக்கு இது யூஸ்ஃபுல்லாக இருக்கும். உங்களுக்கு வேறு ஏதாவது டிராக்டர் சம்மந்தப்பட்டது, ரொட்டேட்டர், கலப்பை, கேஜ் வீலு, water tank, tipper எது வேணும் அப்படின்னாலும் டிஸ்பிளேவில் தெரியிற நம்பருக்கு கால் பண்ணிட்டு வாங்க. உங்களுக்கு நாங்கள் அரேஞ்ச் பண்ணி கொடுக்குறோம். வண்டி இருக்கிற இடம் தருமபுரி மாவட்டம். வண்டி வேணும்னா நேரில் வந்து ஓட்டி பார்த்து செக் பண்ணி பார்த்தே எடுத்துக்கலாம். வண்டியில் வந்து ஊக் பெட் இருக்குது பாருங்கள், ஊக்கு இருக்குது, பம்பரம் இருக்குது, டாப் இல்லை. வண்டி இருக்கிற கண்டிஷனுக்கே சேல்ஸுக்கு கொடுக்குறாங்க. வண்டி வேணும் அப்படின்னா நேரில் வந்து பாருங்கள், ஓட்டி பாருங்கள். ஓன் யூஸுக்கு வாங்குறவங்களுக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நம்ம Kattavandi Channel ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கட்டவண்டி சேனலில் போடுற அனைத்து விதமான சேல்ஸ் வீடியோ உங்களுக்கு தொடர்ந்து நோட்டிஃபிகேஷன் வரும். உங்களுக்கு பிடிச்ச வண்டி வரும்போது நீங்கள் கால் பண்ணிவிட்டு வரலாம். வண்டியோட ரேட் வந்து ஒரு லட்சத்தி தொண்ணூறாயிரம் ரூபாய் தான் சொல்கிறாங்க. நேரில் வந்து பாருங்கள், முன்ன பின்ன அனுசரித்து பண்ணிக்கலாம். இந்த வண்டிக்கும் நாங்கள் ஃபைனான்ஸ் வசதி நாங்கள் பண்ணி கொடுக்குறோம். ரேட்டு ஒன்று தொண்ணூறாக இருந்தாலும் ஒரு ஒன்றரை லட்ச ரூபாய் வரைக்குமே ஃபைனான்ஸ் வசதியும் கிடைக்கும். சிபில் ஸ்கோர் நல்லா இருந்தால் சரி. வேணும் அப்படின்னா நேரில் வந்து பாருங்கள். வண்டி இருக்கிற கண்டிஷனுக்கு என்னவோ அது கொடுக்குறாங்க. வண்டியை நேரில் வந்து பார்த்துட்டு ஓட்டி பார்த்து எடுத்துக்கலாம். பாருங்கள், வண்டி வந்து ரெண்டாயிரத்தி பதினொன்று மாடலு, மூணு ஓனரு, லாஸ்ட் ஓனர் வந்து ஒசூரில் இருக்குது. வண்டியோட ரேட்டு வந்து ஒரு லட்சத்தி தொண்ணூறாயிரம் ரூபாய் சொல்கிறாங்க. ரேட்டு முன்ன பின்ன அனுசரித்து பண்ணிக்கலாம். சிபில் ஸ்கோர் நல்லா இருந்தால் ஒரு ஒன்றரை லட்ச ரூபாய் வரைக்கும் ஃபைனான்ஸ் வசதியும் கிடைக்கும். லோ பட்ஜெட்டில் சொந்த யூஸுக்கு வாங்கணும்னு நினைக்கிறவங்களுக்கு இது குறைஞ்ச விலையில் கிடைக்கக்கூடிய டிராக்டரு. நேரில் வந்து பாருங்கள், ஓட்டி பாருங்கள். டிராக்டர் வேணும் அப்படின்னா டிஸ்பிளேல தெரியிற நம்பருக்கு கால் பண்ணுங்கள். நம்மக்கிட்ட வந்து இருக்கிற வண்டிக்கு எல்லாமே டாப்பும் இருக்காது, பம்பர் ஊக் பெட் இருக்கும். வண்டி வந்து ரெண்டாயிரத்தி பதினொன்று மாடலு. உங்களுக்கு வேறு ஏதாவது டிப்பரு, ரொட்டேட்டர், கலப்பை எது வேணும் அப்படின்னாலும் கால் பண்ணுங்கள். நேரில் வந்து பாருங்கள், ஓட்டி பாருங்கள். ஆர்சி கையிலே இருக்குது. ஃபுல் அமௌண்ட்டு கட்டுறவங்க அப்படியே செட்டில்மெண்ட்டு டெலிவரி எடுத்துக்கலாம். லோன் போடுறவங்க லோன் அமௌண்ட் வந்ததுக்கப்புறம் எடுத்துக்கலாம். லோ பட்ஜெட் வண்டி தான், நேரில் வந்து பார்க்கலாம். சொந்த யூஸுக்கெல்லாம் லோ பட்ஜெட்டில் வேணுன்றவங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஆர்டினரி ஸ்டேரிங்கு, கட்டை பிரேக்கு, மூணு ஓனரு, ரெண்டாயிரத்தி பதினொன்று மாடலு. வண்டி வாங்கணும்னு நினைக்கிற நண்பர்களுக்கு இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்கள். வீடியோ பார்த்துட்டு பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணிவிடுங்க.